அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல வாணலியை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினோடனே நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காயை அதில் போட்டு அடுப்பு பற்ற வைக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுருப்போம்ல அடுப்பு, அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் வச்சுருக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சோம்னா வெண்டைக்காயிலேருந்து வளவளப்பு தன்மை வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வச்சோமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் வச்சிங்கன்னா 7 நிமிஷத்தில் வெண்டைக்காயை இறக்கிடலாம். நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் பாதி அளவு வெந்த உடனே உப்பு போடுங்க. அப்போ தான் உப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா உப்பு அதிகமாயிரும். நல்லா சுருளக்கு வதங்கினோடனே இறக்கி வச்சுருங்க. வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.